அது சார், அவ அவருக்கும் இல்லை எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சார்.
உங்க ஃபேமிலி ஃபேமிலி
என் ரெண்டு நானும் என் ரெண்டு பொண்ணுங்க தான் சார். அவங்க என் பசங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது.
armstrong kolai வழக்கு குற்றவாளியான அருள் உயிருக்கு ஆபத்து இருப்பதா சொல்லி அவரை போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிக்க கூடாது அப்படின்னு அவருடைய மனைவி பரபரப்பா புகார் ஒன்று அளிச்சிருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் armstrong கடந்த ஐந்தாம் தேதி மாலை Chennai Perambur paper mills road அருகே ரொம்பவே பயங்கரமான முறையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்குல இப்ப வரைக்கும் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்க நிலையில கடந்த பதினான்காம் தேதி திருவேங்கடம் அப்படிங்கிற குற்றவாளி போலீசாரால என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டாரு. இந்த நிலையில இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை போலீசார் ஐந்து நாட்களுக்கு காவலில் எடுத்து தீவிரமா விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்குல முக்கிய குற்றவாளிகள்ல ஒருவராக கருதப்படும் திருவள்ளுவர் மத்திய மாவட்ட திமுக பிரமுகரும் வழக்கறிஞருமான அருளை மேலும் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஆவடி காவல் நிலையத்துல அருளினுடைய மனைவி அபிராமி என்னுடைய கணவர் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி புகார் மனு அளிச்சிட்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு.
ஆ அப்படி சொல்லுங்க.
அருள் அவங்க ஒய்ஃப் நான். அவருடைய அபிராமி அவருடைய அந்த விசாரணைக்காக கஸ்டடிக்கு கூட்டு போறேன்னு சொன்னாங்க.
உங்க பேரு? ஆ.
அது கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்காக மனு கொடுக்க வந்திருந்தோம். அது இங்கே கொடுத்ததுக்கு நீங்கள் மேல் இடத்துல தான் கொடுக்கணும், அவங்க எங்கே சரண்டர் ஆவடி கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்தோம்.
இப்ப எங்க புகார் கொடுக்க வந்தீங்க, என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எங்கே அவங்க சரண்டர் ஆனாங்களோ அங்கே தான் கொடுக்கணும் அப்படின்னாங்க. இப்போ இவங்களே சரி நாங்கள் மேல் இடத்துக்கு அனுப்புகிறோம், நீங்கள் அங்கே கொடுக்குறதாலும் போய் கொடுங்க அப்படின்னு இருக்காங்க சார்.
நீங்க என்ன அச்சத்துல கொடுக்கணும்?
அவருடைய உயிர் பய
இப்போ அந்த புகார், இப்போ என்ன புகார்ல என்ன தெரிவிச்சிருக்கீங்க? அது மட்டும் சொல்லுங்க.
அது சார், அவ அவருக்கும் இல்லை எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சார்.
உங்க ஃபேமிலி ஃபேமிலி.
என் ரெண்டு நானும் என் ரெண்டு பொண்ணுங்க தான் சார். அவங்க என் பசங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு.